Hi friends, welcome back to Swamys Kitchen. நாம் இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி சீனி அவரைக்காய் பொரியல், அதாவது கொத்தவரங்காயின்னு சொல்லுவாங்க. இது ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது சாதம் சப்பாத்தி கூட சாப்பிட்டா ரொம்ப அருமையாக இருக்கும். இதை சுலபமாக செய்தலாம். இதை எப்படி செய்தலான்னு பார்த்துருவோம். நான் 200 கிராம் கொத்தவரங்காய், அதாவது சீனி அவரைக்காய் எடுத்திருக்கேன். இது வீட்டு தோட்டத்தில் காய்ச்சது தான். இது இவ்வளோ இருந்து இதை இப்போ நல்லா சுத்தம் பண்ணி எடுத்து பொடியாக நறுக்கி எடுத்துக்கிடணும். பாருங்கள், பெரியதாட்டம் நறுக்கலாம், ஆனால் இந்த பொரியலுக்கு சின்னதாக தான் இருக்கணும். இப்போது எப்படி செய்தலான்னு பார்த்துருவோம். அடுப்பில் கடாயை வச்சு காஞ்சதும் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விடுவேன். நான் தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கேன். தேங்காய் எண்ணெயில் இந்த பொரியல் செய்தால் நல்லா இருக்கும். பாருங்கள், ஒரு அரை டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு போட்டு நல்லா பொரிய விட்டுருங்க. உளுந்து நல்லா பொரிஞ்சு வாசனை வரணும். இதில் ஒரு காஞ்ச மிளகாய் ரெண்டாக பிச்சு போட்டுருங்க. ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி போட்டுருங்க. 2 பச்சை மிளகாய், உங்களுக்கு காரத்துக்கு தேவையான அளவு பச்சை மிளகாய் போடுங்க. போட்டு நல்லா வதக்கி விடுங்க. கொஞ்சம் வெங்காயம் நல்லா நிறைய போடணும். ஒரு பெரிய வெங்காயம் போட்டுருங்க. இப்போ இதில் உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. நல்லா கண்ணாடி பதம் வந்தால் போதும். நல்ல வாசனையாட்டம் இருக்கும். இதில் 2 பல் பூண்டை தட்டி போட்டுருங்க. இந்த 2 பல் பூண்டை நீங்கள் நல்லா தட்டி போட்டுருங்க. நல்லா வாசனையாட்டம் இருக்கும். பாருங்கள், கண்ணாடி பதம் வந்துட்டு. இப்போ வந்து நம்ம பொடியை நறுக்கி வச்ச சீனி அவரைக்காயை போட்டுருவோம். போட்டு ஒரு நிமிஷம் நல்லா கிளறி விடுங்க. கிளறி விட்டுக்கிட்டு கருவேப்பிலை, நான் கருவேப்பிலை முதல்ல வெங்காயத்து கூட போடலை. அதனால் நீங்கள் முதல்ல வெங்காயம் வதக்கும் போதே கருவேப்பிலையை போட்டுருங்க. அப்படின்னா நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ இது நல்லா ஒரு நிமிஷம் கிளறி விட்ட பிறகு இப்போ நம்ம தண்ணி ஒரு அரை கப்பு தண்ணி விட்டுருங்க. நல்லா வெந்து வரணும். இது மூழ்கும் அளவுக்கு தண்ணி விடுங்க. அப்படின்னா தான் நல்லா வெந்து வரணும். வேகிறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும். பாருங்க, நல்லா கிளறி விட்டுட்டு இதை மூடி வச்சுருங்க. நல்லா வெந்து வரட்டு. பாருங்க, ஒரு நிமிஷத்துக்கு பிறகு பார்த்தா இப்படி இருக்கும். பாதி அளவு தண்ணி வற்றி வந்திருக்கு. இன்னும் இந்த நேரத்தில் உப்பு பார்த்துருங்க. கொஞ்சம் உப்பு பார்த்து உப்பு போட்டுக்கிடுங்க. இப்போ 3 டேபிள் ஸ்பூன் போல் வறுத்த வேர்க்கடலையை மிக்சி ஜாரில் மாற்றி 1 2 பொடிச்சு வச்சிடுங்க. இப்படி பாருங்கள், இதை ஒரு தட்டில் மாற்றிட்டு அதே மிக்சி ஜாரில் 3 டேபிள் ஸ்பூன் துருவின தேங்காய், 1 டீஸ்பூன் ஜீரகம், 2-3 துண்டு வெங்காயம், நீங்கள் சின்ன வெங்காயம் இருந்தால் 3 வெங்காயத்தை போட்டுடுங்க. 3 சின்ன வெங்காயத்தை பொடியை நறுக்கி போட்டுடுங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் மிளகாய் தூள், ஒரு பல் பூண்டு, இதையும் போட்டு கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி வச்சுருங்க. இப்போ நம்ம தண்ணி எல்லாம் வற்றி வந்துச்சு. வற்றி வந்த உடனே நம்ம அரைச்சி வச்ச தேங்காயை போட்டுருவோம். தேங்காயை போட்டு கிளறி கொஞ்சம் மூடி வச்சுருங்க. சிம்மில் போட்டுருங்க. ஒரு நிமிஷம் சிம்மில் போட்டு ரெண்டாவது திறந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பச்சை வாசனை எல்லாம் போயிடும். நம்ம மஞ்சள் தூள் மிளகாய் தூளுக்கு பச்சை வாசனை எல்லாம் போய் நல்ல வாசனையாக இருக்கும். இப்போ நம்ம வறுத்த வேர்க்கடலையும் பொடித்த வேர்க்கடலையும் போட்டுருவோம். போட்டு நல்லா கிளறி ரொம்ப நேரம் கிளறணும்னு வேண்டாம். உடனே ருசியை பார்த்துட்டு உப்பு எல்லாம் பார்த்துட்டு நீங்கள் இறக்கிடலாம். பாருங்க, இது சாதம் சப்பாத்தி கூட சாப்பிட ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்கள் வேர்க்கடலை போடாமலும் செய்யலாம். வேர்க்கடலை போட்டு செய்தீங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். சப்பாத்தி கூட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இது உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. பாருங்கள், இதே போல் நீங்களும் செய்து பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.